விநாயக பெருமானை பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன, எளிமையான கடவுள். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு அவல் பொறி கடலை வாங்கி வச்சு ஒரு அருகம்புல்ல போட்டு அர்ச்சனை பண்ணி பிள்ளையாரப்பா எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாலும் அந்த எளியவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் புரியக்கூடிய இனிமையான மூர்த்தி. அதனால அவரை வழிபடுவதற்கு ரோஜா வேணும், முல்லை வேணும், மல்லி வேணும் அப்படி எல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அருகை எடுத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் பகுதி தகுதி விகுதி என்கின்ற பல்வேறு நலன்களை நமக்கு அருளக்கூடியவராக விளங்குகிறார் அப்படின்னு விநாயகனை பற்றி அருளாளர்கள் எல்லாம் நமக்கு வாழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விநாயக பெருமான வழிபாடு பண்ணா உடனடியான நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியம் தடைபட்டு கொண்டே இருக்கு, அந்த காரியம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எளிமையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன். உங்க வீட்டு வாசல்ல ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு தெருவுலயோ நம்ம வீட்டு பக்கத்திலேயோ ஒரு பிள்ளையார் இருப்பார் இல்லையா? அந்த பிள்ளையாருக்கு போய் ஒரு சிதறு காய் ஒண்ணு உடைச்சிட்டு ஒரு காரியத்தை தொடங்குங்க, கண்டிப்பா அந்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நம்ம 24 மணி நேரமும் பாதுகாத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அழகான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். ஒரு சிதறுகாய் உடைச்சிட்டு அவர்கிட்ட என் வினைகள் எல்லாம் சிதறிவிட வேண்டும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், எனக்கு நல்ல வழிகாட்டு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டோம்னா அதற்கு பிறகு எல்லாமே ஏறுமுகமாக நம்முடைய வாழ்க்கையில அமைந்துரும். அப்படிப்பட்ட அந்த விநாயக பெருமானை ஆண்டுக்கு ஒரு முறை நாம் கொண்டாடக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இந்த விழாவை நாம் கொண்டாடுகிற போது விநாயக பெருமான் எப்படியெல்லாம் நமக்கு எளிமையாக அருள் புரிகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஔவையார் விநாயகர் வழிபாட்டை உடையவர், எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான். அப்படி விநாயகரை வழிபடுகிற ஔவையார் தினம்தோறும் தன்னுடைய பூஜையை செய்கிற போது ஒரு நாள் கொஞ்சம் வேகமாக வழிபாடு செய்கின்றார். பொதுவா நம்ம கூட சாமி கும்பிடும் போது சில நேரம் என்ன பண்ணுவோம், வெளியில எங்கேயாவது போனோம்னா அவசர அவசரமா சாமி கும்பிடுற வழக்கம் சிலருக்கு இருக்கு. கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சு நம்ம செய்யணும் அப்படிங்கறத யோசிக்கிறது இல்ல, அவசர அவசரமா கும்பிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு. அன்னைக்கு ஔவையாரு கொஞ்சம் அவசர அவசரமா தன்னுடைய வழிபாட்டை செய்கின்றார். விநாயக பெருமான் உடனே வந்துட்டார். பாட்டி, இது என்ன அவசரம், ஏன் இன்னைக்கு இவ்வளவு வேகமா கும்பிடுற, எங்க போற அப்படின்னு கேட்ட உடனே ஔவையாருக்கு கை கால்லாம் நடுங்கிடுச்சு. பிள்ளையாருப்பா என்ன மன்னிச்சுக்கோப்பா, சேரமான் நாயனாரை கூப்பிட்டுக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போறாராம், இந்த கிழவி போனா என்னெல்லாம் யார் சுவாமியும் உள்ள விடுவா, கைலாய தரிசனம் வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்கணும் இல்லையா, அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் வேகமா கும்பிட்டேன், தவறுதான், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு பிள்ளையார் கிட்ட வேண்டார். பிள்ளையார் பார்த்தார், பாட்டி வருத்தப்படாத, பொறுமையா கும்பிடு, உனக்கு என்ன கைலாயம் தானே பார்க்கணும், நான் இருக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் தன்னுடைய வழிபாட்டுக்காக அமர்ந்து விட்டார்.
இப்போ ஔவையார் பிள்ளையார கும்பிடுறார், பொறுமையா கும்பிடுறார். அப்பதான் அவர் விநாயகர் அகவல் பாடி வழிபாடு செய்தார். சீதக்களப செந்தாமரை பூப்பாத சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான விநாயகர் அகவல். நான் எவ்வளவு ஆற்றல் படைத்தது விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணிட்டு இந்த பாட்டி பிள்ளையாருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டின பிறகு பிள்ளையார் வந்து பார்த்துட்டு, பாட்டி என்ன நம்பி நீ விநாயகர் அகவல் பாடி பொறுமையா கும்பிட்டல்ல, நம்பிக்கை வைத்தாயே அப்படின்னு தும்பிக்கையால தூக்கி எல்லாத்துக்கும் முன்னாடி கொண்டு போய் கைலாய தரிசனம் அவருக்கு காட்டினாராம். சேரமான் நாயனார் வரல, சுந்தரமூர்த்தி நாயனார் வரல, அதற்குள்ள ஔவையார் கைலாய தரிசனம் பெற்று விட்டார் அப்படிங்கிறது வரலாறு பாடப்படுகிறது. பிள்ளையார் வாங்குறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி மாலை வாங்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 26/8/2025 மாலை 4:50 5:50க்குள்ள, அப்படி இல்லைன்னா 6:30 8:30 வரைக்கும் பிள்ளையாரை நாம வாங்கிடலாம். 27ஆம் தேதி நாம விநாயக பெருமான வழிபடுவதற்கான நேரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 26ஆம் தேதி மாலையே நீங்க பிள்ளையார் வாங்கிட்டீங்கன்னா காலையில 6ல இருந்து 7:20க்குள்ள நீங்க பிள்ளையார பூஜை செய்து மகிழலாம். இப்ப 26ஆம் தேதி வாங்க முடியலமா, 27 தான் நாங்க பிள்ளையார வாங்கவே போறோம் அப்படின்னா காலையில 9:10 10:20க்குள்ள பிள்ளையார வாங்கிட்டும் வரலாம், நீங்க பூஜையும் செஞ்சுக்கலாம். மதியம் சாதம், சாம்பார், அவல், சுண்டல், கடலை இந்த மாதிரி நாங்க எல்லாம் செஞ்சு வச்சு இலை போட்டு படைப்போம் அப்படின்னா மதியம் 1:35 2 மணி வரைக்கும் நீங்க இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இல்லம்மா மாலையில தான் நாங்க பூஜை செய்வோம் அப்படின்னா மாலை 6:10 மேல நீங்க இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். ஆக விநாயகர் வழிபாடு 27ஆம் தேதி தான் நாம கொண்டாட போறோம். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு மாலையில சதுர்த்தி இல்லை அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும், காலையில சதுர்த்தி அமைந்திருக்கிறது விடியற்காலை பொழுதுல. அதனால 27 நாம இந்த அழகான விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட இருக்கிறோம். இப்ப பிள்ளையார வாங்கிட்டு வந்தாச்சு. பிள்ளையார் கண்டிப்பா வாங்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நாம வருடந்தோறும் ஒரு சின்ன பிள்ளையார் வாங்குறதுனால அநேகமானோர் நலன் பெறுகிறார்கள். இது ஒரு எளிமையாக களிமண்ணை நம்பியே வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு 50 ரூபாய், 100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபான்னு அவங்க விற்கக்கூடிய அந்த பிள்ளையார நம்மளை நம்பிதான் அவங்க விற்கிறாங்க. அதனால எளிமையா ஒரு பிள்ளையார் வாங்கிக்கலாம். வாங்குற வழக்கம் இல்லம்மா புதுசா வாங்கலாமான்னு சில பேர் கேக்குறீங்க. தாராளமா வாங்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. கரைக்கிறதுக்கு எப்படி வசதி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாச்சு.
பூஜை செய்யறதுக்கு என்ன தேவை? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எளிமையான மூர்த்தி, ஒரு அவல் பொரி கடலை வச்சீங்கன்னாலே போதும். ஆனா அவர் ரொம்ப நல்ல பக்ஷணங்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாரே அப்படின்னு நமக்கு அருணகிரிநாதரே சொல்லி இருக்கிறார். அவரை பத்தி பாடும்போதே அப்படிதான் சொன்னார். கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அப்படின்னு. எடுத்த உடனே அவல் சாப்பிடுகிறவரே, பொறி சாப்பிடுகிறவரே, பழம் சாப்பிடுபவரே அப்படின்னு சொன்னார். ஒருத்தர் இப்படியா பாராட்டுறது அப்படின்னு கேட்டா அவர் அதற்காக சொல்லல, பழம் என்கின்ற வெற்றியை நமக்கு தரக்கூடிய நாதரே. எடுத்த உடனே அவரை அந்த முகமாகத்தான் நமக்கு சொன்னார். அதனால விநாயகர் வழிபாட்டுல பழங்கள், அவல், பொறி, கடலை, சக்கரை பொங்கல், மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், கரும்பு, இளநீர், தேனு, பாலு, பருப்பு, இப்படி நமக்கு என்னெல்லாம் சௌகரியமா இருக்கோ, எது நம்மால் செய்ய முடிகிறதோ, நான் எப்போதும் சொல்ற அதே வார்த்தை, அடிக்கோடிட்டு மீண்டும் மீண்டும் நான் சொல்ற ஒரே வார்த்தை அதுதான், உங்களால என்ன முடியுதோ அதை நைவேத்தியமா வைங்க. அதை செஞ்சு வச்சு ஒரு கொழுக்கட்டை பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு இவ்வளவுதான்ப்பா என்னால முடியும் அப்படின்னா கூட சந்தோஷமா அதை கணபதி ஏற்றுக்கொள்வார். அப்படி விநாயக பெருமானுக்கு நைவேத்தியம் வைங்க. சில பேருக்கு சாதம் சாம்பார் எல்லாம் வச்சு நாம கூட்டுக்காய் பொரியலோட வடை பாயசத்தோட இந்த மோதகம் செஞ்சு வச்சு படைக்கிற வழக்கம் இருக்கு. அவங்களுக்காக தான் நான் மத்தியான நேரம் ஒண்ணு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். யாருக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதை செய்யுங்க. மாலை நேரத்துல 6 மணிக்கு மேலேயும் விநாயக பெருமானுடைய வழிபாடு சிறப்பு பெற்ற வழிபாடு. சந்திரன் வந்த பிறகு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால அன்று மாலையும் நாம் விநாயகருடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்போ பூஜையை செஞ்சு நிறைவு பண்ணியாச்சு. படிக்கிறதுக்கு என்ன படிக்கிறது? விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்க. விநாயக பெருமானுக்குரிய அதி அற்புதமான ஸ்தோத்திரம் ஓம் தாம் கணேசாய நமக அப்படிங்கிற விநாயகருடைய மந்திரத்தை நாம 108 முறை ஜபமாகவும் செய்யலாம். அதனால விநாயக பெருமானுடைய எளிமையான அழகான தமிழ்ல இருக்கக்கூடிய விநாயகர் அகவல் பாராயணம், தீபதூப ஆராதனை, குழந்தைங்களோட சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழலாம். அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுல முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை அதிகமாக ஈடுபாடு படுத்தி பிள்ளையார் மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை அதிகரித்து விநாயகர் வழிபாட்டை எல்லாரும் செய்து எல்லாரும் விநாயகரின் அருளை பரிபூர்ணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க.